வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நான் உங்கள் vetri vel guruji முருகன் உபாசகர். இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, நல்ல வசதி வாய்ப்பாக இருந்து நல்ல பணக்காராக இருந்து ஏழ்மையான நிலைக்கு வந்துடுவாங்க ஒருத்தவங்க ஒருத்தவங்க. நிறைய பேர் எப்படின்னா, அவங்களுக்கு ஒரு நேரங்காலம் சரியில்லாத இருந்தால் சொத்தை இழந்துருவாங்க. பணம் நல்லா வசதியாக இருப்பாங்க, அந்த பணம் காசெல்லாம் இழந்துருவாங்க. ஒரு நல்ல குடும்பத்தில் வந்து ஒரு அந்த ஊருக்குள்ளே ஒரு நல்ல ஒரு வசதியாக இருப்பாங்க அவங்க. அவங்கள வந்து அப்படியே ஒரு காலகட்டம் சரியில்லாமல் அவங்களோட நேரம் கிரக நிலை சரியில்லைன்னா அவங்க வந்து ரொம்ப ஏழ்மையாக வந்துடுவாங்க. ஏழ்மையாக வந்து எல்லாத்தையும் இழந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாத அளவுக்கு கூட ஆகிடுவாங்க. பிச்சை எடுத்து சாப்பிட்ற நிலமை கூட வந்துடும். அந்த டைமில் அவங்களுக்கு வந்து அவ்வளோ கஷ்டத்தை கொடுக்கும். அது போல் இருந்தவங்க அந்த அளவுக்கு வசதி வாய்ப்பாக இருந்து ஏழ்மை நிலைக்கு வந்து ரொம்ப இருக்கிறது, அதை விட உயிரே விட்டுடலாம் அவங்க. அந்த அளவுக்கு வந்து மனசு பாதிப்பாயிடும் அவங்களுக்கு. ஏதோ ஏதோ சிந்தனை போட்டு குழப்பி, நம்ம இப்படிலாம் இருந்தோமா, இந்த அளவுக்குலாம் இருந்து இப்படி ஏழ்மையாக மாறிட்டோமா, நம்ம இருக்கிறதே வேஸ்ட்டு இந்த பூமியிலன்னு அவங்களுக்கு ஒரு மனசில் வந்து மாற்றத்தை கொடுக்கும். அவங்களுக்கு ஒரு ஏதாச்சும் செஞ்சுக்கிறதுக்கு எண்ணத்தை கொடுக்கும். நம்ம இருக்கிறதே வேஸ்ட்டு என்ன ஒரு மனநிலையை மாற்றி விட்டுரும். இதை வந்து நான் சொல்கிற மாரி செஞ்சீங்கன்னா இந்த பரிகாரத்தை உங்களுக்கு வந்து அந்த ஏழ்மை நிலையிலேருந்து இப்போ நிரந்தரமாக நீங்கள் எப்படி இருந்தீங்களோ அது போல் மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் இல்லாதப்பட்டவங்க ஏழ்மையாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா, நிரந்தரமாக ஏழ்மையாக இருப்பாங்க. அவங்க வந்து இந்த பரிகாரத்தை செஞ்சால் ஓரளவுக்கு அவங்க வசதி வாய்ப்பு வரும். நான் சொல்கிற மாரி செஞ்சீங்கன்னா என்ன பண்ணுறீங்க, நம்மளுக்கு வந்து 1008 1 ரூபா காயின் வேணும். 1008 1 ரூபா காயின் நம்மளுக்கு தேவை. அப்படி இல்லைன்னா 5 ரூபா காயின் 1008 1 ரூபா காயின் 5 ரூபா காயின் இருந்தால் போதும். 5 ரூபாவிலே 1008 1 ரூபா, அதான் அந்த 1008 5 ரூபா காயின் நம்மளுக்கு வேணும். 1 ரூபா காயின் இருந்தாலும் சரி, எப்படின்னா 1 ரூபா காயின் வந்து இரும்பு கலந்த மாரி இருக்கும். அதனால் வந்து 1008 1 ரூபா காயின் அது கிடைச்சாலும் வாங்கிக்க. இரும்பு கலந்ததுனால கொஞ்சம் மந்தமாக வேலை செய்யும். இந்த 1008 5 ரூபா காயினை ரெடி பண்ணி வச்சுக்கினீங்கன்னா அது வந்து பித்தளை காயின். பித்தளையில் வந்து இந்த நெகட்டிவ் இதெல்லாம் இருக்காது, இரும்பு சம்மந்தப்பட்டதெல்லாம் இருக்காது. உங்களுக்கு இந்த ரெண்டு காசில் எது கிடைச்சாலும் எடுத்து வச்சிங்க. 5 ரூபா காயின் 1008 எடுத்தாலும் எடுத்து வச்சிங்க, 1 ரூபா காயின் கிடைச்சாலும் எடுத்து வச்சிங்க. ஏன்னா 1 ரூபா காயின் வந்து கொஞ்சம் பொறுமையாக வேலை செய்யும், 5 ரூபா காயின் வந்து டக்குன்னு வேலை செய்யும். அதனால தான் சொல்கிறேன். அதுபோல் 1008 1 ரூபா காயின் உங்களுக்கு எது கிடைக்குதோ எடுத்து வச்சிங்க. எடுத்து வச்சு என்ன பண்ணுறீங்க, அதை ஃபஸ்ட்டு வந்து அந்த காயினை வந்து ஒரு பித்தளை பாத்திரத்தில் கொட்டுங்க. கொட்டி என்ன பண்ணுறீங்க, நல்லா தண்ணி ஊற்றி அலம்பிடுங்க. அலம்பி நல்லா எடுத்து தொடச்சி வச்சுருங்க. வச்சுட்டு வேறு ஒரு ஏனத்தில் மாற்றிடுங்க. ஏனத்தில் மாற்றிட்டு பன்னீர் அரை லிட்ரு 1 லிட்ரு பன்னீர் வாங்கியாந்து அந்த காசு மேலே ஊற்றிடுங்க. ஊற்றி ஊறட்டும் அது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன தேவைன்னா ஒரு சுருக்கு பை நம்மளுக்கு வேணும். இந்த 1008 காயினும் அந்த பை உள்ளே கொட்டணும். அந்த அளவுக்கு வந்து அளவு வச்சு சுருக்கு பை மாரி தச்சிக்கிங்க. இப்படி எப்படின்னா ஒரு நீட்டாக பை மாரி வரும், மேலே வந்து ஒரு நூல் கவுரு வரும். இப்படி பிடிச்சி ஈர்த்திங்கன்னா சுருங்கும். மறுபடியும் அந்த வாப்பாரத்தை பிடிச்சி ஈர்த்திங்கன்னா அகலமாகிடும். அதுபோல் வந்து சுருக்கு பை ஒன்று டைலர் கடையில் கொடுத்து நீங்கள் தச்சிக்கிங்க. அது வந்து பச்சை கலர் பையாக இருந்தால் சிறப்பு. இல்லைன்னா இந்த பட்டு துணி இருக்குது இல்லையா, பட்டு துணி ஓமப்பட்டு மாரி கொஞ்சம் பெரிய சைஸில் வாங்கி அதில் வந்து அந்த சுருக்கு பையை தச்சிங்க. அது போல் கிடைச்சாலும் இப்போ சிறப்பு. உங்களுக்கு வந்து நல்லா வேலை செய்யும் பட்டு துணி. இல்லை உங்களுக்கு பச்சை கலரில் துணி இருந்தாலும் அது போல் எடுத்து தச்சிக்கலாம். பட்டு துணி கிடைச்சா வாங்கி தச்சிங்க. நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா ஓமப்பட்டுன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. கொஞ்சம் பெரிய சைஸாக வாங்கி வந்து ஒரு துணி, அது எல்லா இதுவும் கலந்துருக்கும் அதில் எல்லா கலரும். அது போல் துணி வாங்கி வந்து வச்சு தச்சிக்கிங்க. சுருக்கு பை தச்சு ரெடி பண்ணி வச்சிங்க. அந்த காயினை வந்து பன்னீரில் ஊற வச்சுக்கிறீங்க இல்லையா, அதை என்ன பண்ணுறீங்க, எடுத்து வடிகட்டி என்ன பண்ணுறீங்க, காய வச்சுருங்க. நெய்யில் தொடச்சி ஒரு ஏனத்தில் மாற்றி வச்சுக்கிங்க. தொடச்சி நல்லா ஈரம் இருக்கக்கூடாது, அந்தளவுக்கு வந்து தொடச்சி எடுத்து மாற்றி வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து 3 கன்னி பெண்ணு தேவை நம்மளுக்கு. 3 கன்னி பெண்ணுன்னா கல்யாணம் ஆகி இருக்கக்கூடாது. அந்த பெரிய பொண்ணு ஆகுது இல்லையா, இந்த ஃபஸ்ட்டு வந்து அது பெரிய பொண்ணு ஆகுது இல்லையா, அதுலேருந்து ஒரு குறிப்பிட்ட வயசு இருக்கும் அதுக்கு பசங்களுக்கு. கன்னி பெண் அது வந்து கல்யாணம் ஆகாத பொண்ணாக இருக்கணும், வயசுக்கு வந்த பொண்ணாக இருக்கணும். அது போல் பொண்ணு 3 பொண்ணு பார்த்து உங்கள் பக்கத்தில் இருந்தால் கூப்பிட்டுக்குங்க. இந்த காசெல்லாம் என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு இந்த பையில் நல்லா வாசனை திரவியமாக எடுத்து அதில் போட்டுங்க. ஜவ்வாது மாரி எதனா எடுத்து அதில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு ரவோண்டு பூ நல்லா வாசனை பூவை என்ன பண்ணுறீங்க, நல்லா உருவி அது உள்ள பையில் போட்டுருங்க. போட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த காயினை பூரா எடுத்து அதில் கொட்டுங்க. 1008 காயினு அதில் எடுத்து கொட்டுங்க. கொட்டி என்ன பண்ணுறீங்க, அந்த சுருக்கு பையை வந்து அது மேலே ரவோண்டு பூவை போட்டு என்ன பண்ணுறீங்க, சுருக்கி மூடிடுங்க. மூடிட்டு எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு அந்த கன்னி பெண்களை வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்தால் கூப்பிட்டு என்ன பண்ணுறீங்க, அந்த பையை எடுத்து என் கையில் கொடுமான்னு கேளுங்க. அதுபோல் கேட்டு பாருங்கள். கேட்டிங்கன்னா அந்த ஒரு பொண்ணு கையால் எடுத்து இன்னொரு இதுக்கு கொடுக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு பொண்ணு எடுத்து உங்கள் கையில் கொடுத்தோன்னா அதை வாங்கி என்ன பண்ணணும், அந்த பொண்ணுக்கிட்ட கொடுக்கணும். கீழே வைக்கணும். வச்சு அந்த பொண்ணை எடுத்து நம்ம கையில் கொடுக்க சொல்லணும். மறுபடியும் கீழே வச்சுட்டு இன்னொரு பொண்ணை கூப்பிட்டு அதை எடுத்து உங்கள் கையில் கொடுக்க சொல்லணும். அது கொடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, அதுகளுக்கு வந்து பூ இந்த தலையில் வச்சுக்கிறதுக்கு அது உங்கள் 3 கன்னி பொண்ணு உங்கள் கையில் எடுத்து கொடுக்குது இல்லையா, அப்போ அந்த முடிச்ச இங்கே வாமா சேர்த்து அந்த முடிச்சை எடுத்து கொடுத்தா எடுத்து கொடுக்கும். அதை வாங்கி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பூஜை ரூமில் வச்சுருங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, அதுகளுக்கு பூ தலையில் வச்சுக்கிறதுக்கு கிள்ளி அதுகளுக்கு கொடுத்துருங்க, தலையில் வச்சுக்கிட்டோம். அப்படி இன்னொன்று செஞ்சால் சிறப்பு. அந்த 3 கன்னி பெண்ணுக்கும் சாப்பிட்றதுக்கு எதனா சாப்பிட்றதுக்கு சாப்பாடு செஞ்சு போட்டாலும் போடலாம். சாப்பிட்டுட்டு போகணும். அது சாப்பிட்டுட்டு போகும்போது என்ன பண்ணுறீங்க, கையில் அந்த வெத்தலை பாக்கு எப்படின்னா ஒரு செட்டு வெத்தலை பாக்கு பழம் வச்சு அதில் வந்து தர்ச்சனை 101 ரூபாய் தர்ச்சனை வச்சு அந்த பொண்ணு கையில் கொடுத்து அனுப்புங்க. 3 பொண்ணுக்கும் தனித்தனியாக கொடுக்கணும். கொடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு அதே போல் வந்து 3 தடவை செய்யணும். 3 தடவை மூணு கன்னி பெண்ணு, 3 கன்னி பெண்ணு வந்து 3 ஃபஸ்ட்டு அன்னைக்கு 3 கன்னி பெண்ணு வந்து எடுத்து கொடுக்குதா, மறாவது நாள் 3 கன்னி பெண்ணு கூப்பிட்டு அதே போல் எடுத்து கொடுக்க சொல்லணும். அதே போல் செய்யணும். அதே போல் இன்னொரு நாள் 3 நாள் செய்யணும். 3 கன்னி பெண்ணு 3 கன்னி பெண்ணு வந்து எடுத்து அந்த பையை கொடுக்கணும். அது கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுறீங்க, எடுத்து அப்படியே அந்த பூஜை ரூமில் வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, அதுக்கு ஒரு ஆரத்தி பண்ணுங்கள். நல்லா வேண்டிக்கணும், நான் அந்த ஏழ்மை நிலையிலேருந்து மாறணும், நல்லா வசதி வாய்ப்பாக இறந்த மாரியே நிரந்தரமாக இருக்கணும். இதை விட்டு நாங்கள் வந்து மேலே இறந்த மாரியே இருந்து நாங்கள் வந்து கஷ்டத்தெல்லாம் வந்து எல்லா கஷ்டமும் கஷ்டப்பட்டதை பூரா எங்களுக்கு வந்து நல்லதே கிடைக்கணும். நாங்கள் என்ன நினைக்கிறோமோ அது நடக்கணும். நாங்கள் வந்து இறந்த வாழ்வே வந்து நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கையே எங்களுக்கு கிடைச்சா போதும்னு நல்லா வேண்டிக்கிங்க. வேண்டி இறைவா உங்கள் கடவுள் எந்த கடவுளாக இருக்குதோ அந்த கடவுளை வந்து நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கங்க. பிரார்த்தனை பண்ணி என்ன பண்ணுறீங்க, அந்த முடிச்சு எடுத்துமே அப்படியே பீரோவில் வச்சுருங்க. பீரோவில் வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, நீங்கள் உங்கள் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். அதை வந்து எடுத்து எடுத்துலாம் பார்க்கக்கூடாது. அதை முடிச்சு வச்சிட்டிங்கன்னா அது மாட்டும் இருக்கட்டும், நீங்கள் மாட்டும் வேலையை பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக இழந்த சொத்துக்கள் என்னென்னலாம் இழந்தீங்களோ ஒன்று ஒன்றா மீட்கிறதுக்கு வழியை காமிக்கும். அது வழியை காமிக்க உங்களுக்கு பணம் காசெல்லாம் சேர ஆரம்பிக்கும். இதே வந்து ஏழையாக இருக்கிறவங்களும் செஞ்சாலும் இந்த மாற்றத்தை கொடுக்கும். இது போல் வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இது போல் கன்னி பெண் இல்லை கூட்டு இது எடுத்து தர மாட்டேங்குதுன்னு தெரிகிற மாரியா இருந்தால் வரமாட்டுறாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கோயில் இப்போ உங்கள் ஊர் பக்கத்தில் வந்து கோயில் இருக்குது இல்லையா, அந்த கோயில் வளாகத்தில் போயிட்டு உக்காந்திக்கிங்க. இந்த முடிச்சு எடுத்துன்னு போய் ஒரு தட்டில் வச்சுட்டு அதில் பூ 4 இன்னொரு ஏனத்தில் வந்து பூ உதிரி பூ போட்டுக்குங்க. இந்த தலையில் வைக்கிற மாரி பூ இருக்கணும். அப்போ அது போல் பூ கொஞ்சம் எடுத்துக்கின்னு போய் ஒரு தட்டில் இதை வச்சு அந்த முடிச்சை வச்சு எட்ட வச்சுருங்க. வச்சுட்டு அந்த கோயிலில் வந்து பசங்களாம் வந்து கன்னி பெண்ணெலாம் சுற்றி வர இல்லையா கோயிலில் சாமி பார்த்துட்டு, அது போல் பொண்ணுங்க வந்துன்னா ஒரு 3 பொண்ணை கூப்பிட்டு என்ன பண்ணுறீங்க, ஏம்மா இங்கே வாமா சேர்த்தா அந்த முடிச்சு எடுத்து கொஞ்சம் கையில் கொடுத்துட்டு போமான்னா எடுத்து கொடுக்கும். அதே போல் ஒரு ஒரு பொண்ணை கூப்பிட்டு எடுத்து கொடுக்க சொன்னீங்கன்னா கொடுக்கும் 3 பொண்ணு. அதே போல் 3 தடவை செய்யணும். கோயிலில் செஞ்சாலும் 3 தடவை செய்யணும். இதை முடித்து எடுத்து கொடுத்தோடனே அந்த பசங்களுக்கு வந்து பூ எடுத்து தள்ள வச்சுக்க சொல்லி கொடுக்கணும். வச்சுக்கின்னு போவோம். உங்களுக்கு வந்து காசு இருந்ததுன்னா ஒரு தர்ச்சனை வச்சு வெத்தலை பாக்கு பூ பழம் வச்சு கூட அது கையில் கொடுக்கலாம். கொடுத்துட்டு உங்களுக்கு அதுக்கு எதாவது சாப்பிட்றதுக்கு கூட கொடுக்கலாம். பிஸ்கெட் கூட வாங்கிட்டு போயிட்டு ஏன்னா ஒரு பிஸ்கெட் பாக்கெட் கொடுத்தீங்கன்னா அது சாப்பிட்டுன்னு போயிடுவோம். நீங்கள் உங்களால் முடிஞ்சால் அது போல் செய்யலாம். வீட்டில் சரி உங்கள் அக்கம் பக்கத்தில் அது போல் கன்னி பெண் இருந்தாலும் கூப்பிட்டு இது போல் எடுத்து கொடுக்க சொல்லலாம். இது வந்து இங்கே இல்லாத பட்சத்தில் உங்கள் ஊர் உள்ள பசங்க இல்லை கூட்டு வரலன்னா கோயிலில் போயிட்டு கேட்டிங்கன்னா பசங்களை கூப்பிட்டு எடுக்க சொன்னீங்கன்னா எடுத்து கொடுக்கும். ஆக மொத்தத்தில் 3 கன்னி பெண்ணு ஒரு நாளைக்கு வந்து 3 பொண்ணு எடுத்து கையில் கொடுக்கணும். 3 நாளைக்கு செய்யணும். செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஏழ்மை நிலையை மாற்றி நல்ல வசதி வாய்ப்பாக நீங்கள் இருந்த வாழ்க்கையை வந்து நிரந்தரமாக உங்களை கொண்டு போய் விட்டுரும். நீங்கள் நல்லா வந்து அதேமாரி வந்து நீங்கள் அந்த வாழ்க்கையை வந்து நிரந்தரமாக நீங்கள் வந்து கொண்டு போகலாம். உங்களுக்கு வந்து அந்த மாற்றத்தை கொடுக்கும். இந்த வந்து ஒரு நம்பிக்கையாக செய்யுங்க. இது ஒரு தாந்திரிக பரிகாரம் தான் இது. இது நம்பிக்கையை செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.